Hi friends, welcome to our Kutty Vaandu channel. நாளைக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே தான் வருது. அவருக்கு வந்து தேர்ட்டி ஏஜ். அதனால் வந்து நான் மைதா மாவு இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக சரி கோதுமை மாவு வச்சு கேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், நான் வந்து காய்ச்சி ஆற வச்சு நான் பால் எடுத்திருக்கேன். வெனிலா எசன்ஸ், அப்புறம் வந்து சுகர் பவுடர், ஐசிங் சுகர்னு சொல்லுவாங்க, சுகரை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன் நான். மைதா மாவு வந்து உங்களுக்கு எந்த கப்பு வேணுமோ அந்த கப்பு வச்சு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. எந்த கப் அளவில், ஒரு கப் அளவில் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா அதே கப் அளவில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் கம்மியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா வந்து அரை கப் சேர்த்துக்கிட்டாலே போதும். முட்டை வந்து நான் ஒரு ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கணும். உங்கள்கிட்ட பீட்டர் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பீட்டர் இல்லைன்னா அந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டே வந்துடுங்க. ஒரே மிக்சியில் இங்கே வந்து கலக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அது நல்லா பிளெண்ட் ஆகிட்டாலுமே நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அதை ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி அந்த மாதிரி பண்ணணும். எந்த பாத்திரத்தில் நீங்கள் கேக் மிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் வந்து நீங்கள் அதை சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து நீங்கள் அதை வந்து கிண்டி விட்டுருங்க. நீங்கள் அதுவும் பாருங்கள், கேக் செய்யும் போது இம்பார்ட்டண்டான ஒன்று, ஒரே ஷேப்பில் மட்டும்தான் நம்ம கிண்டணும். மாற்றி மாற்றி வேறு வேறு ஷேப்லேருந்து கிண்டக்கூடாது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் நேரம் கிண்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி நுர மாதிரி வந்து வரும் நம்மளுக்கு. கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கேக் வந்து நல்லா ப்ளஃபியாக வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கிண்டிக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸுக்கு கிண்டிக்கோங்க. பீட்டர் இருந்ததுன்னா உங்களுக்கு டென் மினிட்ஸுங்கிறது உங்களுக்கு டூ மினிட்ஸ்லேயே வேலை வந்து முடிஞ்சிடும். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்ததுன்னா, என்கிட்ட வந்து இல்லை. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா மூணு டேபிள் ஸ்பூனாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா கட்டிகள் பட்டுருச்சுன்னா கேக் வந்து நல்லா வராது, அங்கங்கே பிடிச்சிட்டு இருக்கும். அதனால் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக போட்டு நல்லா வந்து கலக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மொத்தமாக போட்டு நீங்கள் உங்களுக்கு கலக்க தெரியும் அப்படின்னா கூட நீங்கள் கலந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வந்து எப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மைதாவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஐசிங் சுகரும் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் இறுகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பாலும் அப்படியே இடையில இடையில கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்சின பால் இது. முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறது தாங்க யூஸ் பண்ணணும். சப்போஸ் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் ரூம் டெம்பரேச்சருக்கு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து எம்டி பாத்திரம் ஒன்று நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அடியில் வந்து ஒரு வேஸ்ட்டு பா பாத்திரம் இல்லை ஏதாவது ஒரு பிளேட் இருந்தால் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுட்டு எந்த கப்பில் வந்து கேக் செய்ய போகிறீங்களோ அந்த கப்பில் வந்து மைதா பவுடர் வச்சு ஆயில் அப்ளை பண்ணி தட்டி விட்டுருங்க. ஃபுல்லாக கவர் ஆகிடும் அந்த இது. அதுக்கப்புறம் வந்து மாவு ஒட்டாது அடியில், அதனால் வைக்கிறதுனால பட்டர் ஷீட் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குச்சோ இல்லை டூத் ஸ்டிக்கோ இருந்தால் நீங்கள் வச்சு கிண்டி விட்டுட்டிங்கன்னா எந்த ஒரு பபுள்ஸும் வரக்கூடாது. நல்லா தட்டி விட்டுட்டு ஆல்ரெடி ஹீட்டாக இருக்கிற பாத்திரத்தில் வச்சு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு வந்து கேக் ரெடி ஆகிடும். நான் வந்து இந்த சின்ன வாணல்லையும் வச்சுருக்கேன். நான் வந்து ரெண்டு கேக் வந்து செய்கிறேன். அதனால் வந்து ரெண்டு பாத்திரத்துலையும் வச்சுட்டு சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு ரெண்டுத்தையுமே ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து பார்த்தா இந்த மாதிரி நம்மளுக்கு அழகாக கிடச்சிருக்கும் கேக்கு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ளஃபியாக வந்திருக்கு. இதுக்கே சோடா பவுடர் எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லைங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருந்துச்சு. மெயினாக வந்து கேக்கை சூடாக இருக்கும் போதே நீங்கள் எடுக்கக்கூடாது. வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு இடையில நீங்கள் கத்தியோ இல்லை டூத் பிக்கோ வச்சு விட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டுனுச்சுன்னா இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கலாம். அதுக்கப்புறம் நானே வந்து வைப்பிங் க்ரீம் வந்து ரெடி பண்ணேன். அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. ப அது பண்ணுறதுக்கு ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பட் பீட்டர் இல்லை இல்லைங்களா, கையாலே பண்ணினேன். இதுதாங்க அவுட்லுக்கு. அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர் வச்சு சாக்லேட் கொஞ்சம் மெல்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சதை நான் எழுதி இந்த மாதிரி கவர் பண்ணிட்டேன். இருந்த சாக்லேட் பால்ஸ்லாம் தூக்கி விட்டு கேக் எப்படி இருக்குது அவுட்புட்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் என்ன மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.